வணக்கம். பூமியின் வெப்ப மண்டலத்தை பற்றி நம்ம அறிய போகிறோம். அது என்ன மண்டலங்கள்? இப்போ ஒரு பூமின்னு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா? பூமி என்ன வடிவத்தில் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம்?
கோலம்.
கோள வடிவம். ஓகேவா? இந்த பந்து இப்போ நமக்கு என்ன வடிவத்தில் இருக்குது? கோள வடிவம்.
கோலம்.
இப்போ இந்த உலக உருண்டை என்ன வடிவத்தில் இருக்குது நமக்கு? கோள வடிவம்.
கோலம்.
இப்போ இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இப்போ இந்த பூமியை நம்ம இந்த பூமியை பற்றி படிக்கிற ஒரு விஷயத்தை இங்கே இருக்க இந்த சின்ன பிஸ்கட் மூலியமாக நம்ம படிச்சிடலாம். இந்த பிஸ்கட் பார்த்துருக்கேலா?
பார்த்து
பார்த்துருக்கியா இந்த பிஸ்கட்டை?
பார்த்து
சரி, இந்த பிஸ்கட்டில் உனக்கு ஏதாவது தெரியுதா? இதை பார்த்தா உனக்கு ஏதாவது புரிஞ்சுக்க முடியுதா? சரி, இப்போதைக்கு ஒன்றும் தெரியாது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பிஸ்கட்டு நம்ம சாப்பிட்றோம், அவ்வளோதான். சரி, இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்றைக்கி ஒரு கிளாஸ் பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி இங்கே கீழே டீச்சர் என்ன வரைஞ்சிருக்காங்க? இது என்ன வடிவம்?
வட்ட வடிவம்.
இது என்ன வடிவம்? ஒரு வட்ட வடிவம்.
வட்டம்.
இப்போ வட்டத்தின் மேல் அமைந்துள்ள ஏதேனும் இரண்டு புள்ளிகளை வட்டத்தின் மையத்தின் வழியே சென்றால் இது நம்ம என்னன்னு சொல்லுவோம்?
விட்டம்.
விட்டம். இந்த விட்டம் இந்த வட்டத்தை எத்தனை பாகமா பிரிக்கும்? ரெண்டு சம பாகமா பிரிக்கும்.
பிரிக்கும்.
சரிங்களா? ஒரு வட்டம், இந்த வட்டத்தின் மீது எண்ணற்ற புள்ளிகள் இருக்கும். வட்டத்தில் மையம் இருக்கு இல்லையா? அந்த மையத்தின் வழியாக வட்டத்தின் மீது அமைந்த ஏதேனும் இரண்டு புள்ளிகளை இணைத்தோன்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், விட்டம். இந்த விட்டம் தான் வட்டத்தில் அமைந்த மிகப்பெரிய நாண். மிகப்பெரிய
நான்.
மிகப்பெரிய நாண்.
நான்.
அப்போ நான்னா என்னன்னு உனக்கு தெரியலையா? வட்டத்தின் மீது அமைந்த ஏதேனும் இரண்டு புள்ளிகளை இணைக்கிறது. சரியா? வட்டத்தின் மீது அமைந்த ஏதேனும் இரண்டு புள்ளிகளை இணைத்தோன்னா அதுக்கு பேரு நாண். அதுக்கு பேரு நாண்.
நான்.
அப்போ இந்த வட்டத்தின் மீது அமைந்த இரண்டு புள்ளி தானே? எப்போ இதையும் இந்த விட்டத்தையும் நம்ம என்னன்னு சொல்லலாம்? நாண் அப்படின்னு சொல்லலாம். இந்த விட்டம்னு எதுக்கு நம்ம சொல்றோம்னா, அந்த விட்டம் வட்டத்தோட மையத்தின் வழியே மட்டும்தான் செல்லும். இதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இது நம்ம கணக்குல படிச்ச ஒரு விஷயம். இந்த விஷயத்தை அப்படியே கொண்டு வந்து நம்ம பூமிக்கு அப்ளை பண்ணி பார்க்க போறோம். இந்த பூமி, இந்த ஒரே ஒரு பிஸ்கட்டை வச்சு பூமியோட மண்டலங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இங்க பார்த்தீங்களா, இது ஒரு பிஸ்கட்டா? இந்த பிஸ்கட்டை இப்போ நம்ம ஒரு கோள வடிவத்தில் இருக்குன்னு எடுத்துப்போம். இந்த பிஸ்கட்டில் நடுவில் ஒரு கோடு போகுது இல்லையா? இந்த கோடு இந்த வட்டத்தை என்ன பண்ணுது? என்னவா பிரிச்சிருச்சு?
இரண்டு சம
இரண்டு பாகமா பிரிச்சிருச்சு இல்லையா? அப்ப இந்த வட்டத்துல நடுவுல வர இந்த கோட்டுக்கு பேரு பூமத்திய ரேகை. பூமியின் மீது அமைந்த ஒரு கோடு. அந்த கோடு பூமியை ரெண்டு சம பாகமா பிரிக்குது. அந்த கோட்டுக்கு பேர் என்னது?
பூமத்திய ரேகை.
பூமத்திய.
ரேகை.
பூமத்திய ரேகை.
ரேகை.
அடுத்து இந்த பூமத்திய ரேகைன்னு எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, சூரியன் இருக்கு இல்லையா? இப்போ சூரிய கதிர் உதிக்கும் பொழுது இந்த சூரியனோட கதிர் பூமியின் மீது வந்து விழுது. ஏற்கனவே நம்ம கோணங்கள் படிச்சிருக்கோம் இல்லையா? ஏற்கனவே என்ன படிச்சிருக்கோம்? கோணங்கள் படிச்சிருக்கோம். இந்த மையப்புள்ளியை வச்சு ரெண்டுமே ஒரே கோட்டு மேலே விழுந்துச்சுன்னா அது ஜீரோ டிகிரி அப்படி பார்த்தோம் இல்லையா? சரியாக தொண்ணூறு டிகிரியில் விழுந்துச்சுன்னா அங்கே செங்கோணம், தொண்ணூறு டிகிரிக்கு குறைவாக இருந்துச்சுன்னா அது குறுங்கோணம், தொண்ணூறை விட அதிகமாக இருந்துச்சுன்னா விரிகோணம்.
குறுங்கோணம். விரிகோணம்.
இப்படி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ கரெக்டாக ஒன் எயிட்டி டிகிரி இருந்துச்சுன்னா அது நேர்கோணம். இப்போ இதே தான் நம்ம இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம், அப்ளை பண்ண போகிறோம். அப்போ சூரியனோட கதிர் டைரக்டாக பூமியின் மீது விழும்போது ஜீரோ டிகிரி கோணத்தை ஏற்படுத்துச்சுன்னா அந்த ரேகையை தான் நம்ம என்ன சொல்கிறோம், பூமத்திய ரேகை.
பூமத்திய ரேகை.
அதே சூரிய கதிர் சாய்வாக ஒரு இருபத்தி மூணு டிகிரியில் வந்து விழுந்துச்சுன்னா அதுக்கு பேர் மகர ரேகை. அதுக்கு பேர் மகர ரேகை.
மகர ரேகை.
இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்றோம்னா, எந்த ஒரு வரைபடம் வரையும் போது நம்ம என்ன குறிச்சாலும் திசைகள் குறிப்போம் இல்லைங்களா? அப்போ மேற்பகுதி நமக்கு என்ன வரும்? வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு.
தெற்கு, கிழக்கு, மேற்கு.
இப்போ இதை வச்சு தான் நம்ம இந்த பூமியின் அமைப்பை படிக்க போகிறோம், சரியா? அப்போ ஜீரோ டிகிரி விழும்போது பூமி இரண்டு பகுதியாக என்ன பண்ணிட்டாங்க, பிரிச்சுட்டாங்க. எந்த ரேகையின் அடிப்படையில்? பூமத்திய ரேகையின் அடிப்படையில். அப்போ மேற்பக்கம் உள்ளது வட வடதுருவம், கீழே இருக்கிறது தென் துருவம்.
தென்
ஓகேவா? அப்போ ஜீரோ டிகிரி நேராக விழும்பொழுது அதை பூமத்திய ரேகைன்னு சொல்கிறோம். அடுத்து சூரிய கதிர்கள் இருபத்தி மூணு டிகிரி சாய்வில் விழும்பொழுது அதை வடபகுதியாக இருக்கும்போது அதுக்கு என்ன பேர்?
கடக ரேகை.
தென்பகுதியில் விழும்போது அதற்கு என்ன பேர்?
மகர ரேகை.
மகர ரேகை. அடுத்தது சூரிய கதிர் அறுபத்தி ஆறு டிகிரி சாய்வில் விழுது, சரிங்களா? அப்படி விழும்போது அதுக்கு என்ன சொல்கிறோன்னா, வடக்குல ஆர்டிக் வட்டமும் தெற்குல அண்டார்டிக் வட்டம்னு சொல்கிறோம்.
அண்டார்டிக் வட்டம்.
புரியுதா? வடக்குல ஆர்டிக்னும் தெற்குல அண்டார்டிகாவும் நம்ம சொல்கிறோம்.
அண்டார்டிக்.
அடுத்தது இது வந்து இந்த ரேகைகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது அதோட சூரிய கதிர் வந்து விழுது இல்லையா, டைரக்டாக இங்கே வந்து விழும்போது இந்த இடம் எப்படி இருக்குமா, ரொம்ப வெப்பமாக இருக்கும்.
வெப்பம்.
அதனால் இந்த ஜீரோ டிகிரிலேருந்து வடக்கு பக்கம் இருபத்தி மூணு டிகிரியும் தென் பக்கம் இருபத்தி மூணு டிகிரியும் எப்படியான சூடாக இருக்கும், மிகவும் வெப்பமாக இருக்கும், வெப்ப மண்டலம். அடுத்தது அறுபத்தி ஆறு டிகிரி கொஞ்சம் சாய்வாக சூரிய கதிர் வந்துருச்சு இல்லையா, அப்போ இந்த இடம் எப்படி இருக்கும், கொஞ்சம் மித வெப்பமாக நமக்கு இருக்கும்.
மித
அடுத்தபடி சூரிய கதிர்கள் கரெக்டாக தொண்ணூறு டிகிரி சாய்வில் இங்கே வந்து விழும்போது இந்த இடம் நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க, ரொம்ப குளிராக இருக்கும்.
குளிர்.
அதனால தான் ஆண்டு முழுவதும் அங்கே எப்படி இருக்குது, பனி உறைநிலையிலே காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? நம்ம ஏற்கனவே படித்தோம் இல்லையா, கண்டங்கள் படித்தோம் இல்லையா? இல்லை அண்டார்டிக் கண்டம்ங்கிறது எப்படி இருக்குது, ஆண்டு முழுவதும் ஒரே நிலையிலே இருக்கும். ஆறு மாதம் பகலாகவும் ஆறு மாதம் இரவாகவும் இருக்கும். அங்கே அதிகமாக எதுதான் வசிக்கும்? பெண் குயில் தான் வசிக்கும். அங்கே அது ஃபுல்லாக என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பனி நிறைந்த பகுதியாக இருக்குது. இப்போ இதற்கு காரணம் இந்த சூரிய கதிர் இந்த பூமியின் மீது விழுற அந்த ஒளிக்கதிர்களை வச்சு இதோட டிகிரியை பிரிக்கிறாங்க. அதுக்கு பேர் என்ன வைக்கிறாங்க? பூமத்திய ரேகை. ஜீரோ டிகிரி இருந்துச்சுன்னா அது என்ன ரேகை?
பூமத்திய ரேகை.
இருபத்தி மூணு டிகிரி வட துருவத்தில் இருந்துச்சுன்னா, இருபத்தி மூணு டிகிரி தென் துருவத்தில் இருந்துச்சுன்னா மகர ரேகை அப்படின்னு சொல்கிறாங்க.
கடக ரேகை. மகர ரேகை. ரேகை.
அப்போ ஜீரோவுக்கு இருபத்தி மூணு டிகிரி இந்த சைடு மிகவும் நமக்கு வெப்பமாக இருக்கும்.
மி
அந்த இருபத்தி மூணு டிகிரிலேருந்து அறுபத்தி ஆறு டிகிரி வரைக்கும் எப்படி இருக்கும்? மித வெப்பமாக இருக்கும்.
குளிர்.
அறுபத்தி ஆறுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் எப்படி இருக்கும்? ரொம்ப குளிராக இருக்கும்.
குளிர்.
இதை டிகிரிலையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க? ரேகையில் அச்சு ரேகை, தீர்க்க ரேகைன்னு படிப்போம். பூமியின் மேற்புறம் வரையப்படும் அந்த கற்பனை கோடுகளுக்கு தான் நம்ம சொல்லுவோம் அச்சு ரேகை, தீர்க்க ரேகை. அது கிடைமட்டமாக போணுச்சுன்னா அதுக்கு அச்சு ரேகை, மேலேருந்து செங்குத்தாக வந்துச்சுன்னா அதுக்கு தீர்க்க ரேகை. பெரிய கிளாஸ் போகும்போது நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த விஷயத்தை நம்ம கணக்கில் படித்த ரெண்டு விஷயத்தை கொண்டு இதை மேட்ச் பண்ணியிருக்கோம். ஒன்று வட்டம், வட்டத்தின் பண்புகளையும் கோணத்தின் பண்புகளையும் வச்சு இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஜாயின் பண்ணிட்டோம். இப்படி படிக்கும்போது நமக்கு என்ன பண்ணாது? மறக்காது. ஓகேவா? நன்றி.